இங்கே வச்சு பேசு.
வணக்கம் ஐயா. சென்னையிலேருந்து வந்திருக்கோம் நாங்கள். அண்ணா வீட்டுக்கு வந்தோம் இங்கே அருப்புக்கோட்டைக்கு. இவருக்கு ஹஸ்பண்ட் இவர் இவருக்கு ஏற்கனவே தெரியும் இந்த இடத்த பற்றி. ஆனால் எனக்கு நேற்று தான் தெரியும், முந்தா நேற்று தான் எனக்கு இந்த இடத்த பற்றி தெரியும். என் மனசில் நிறைய கவலைகளோடு வந்தேன். நைட்டு ஐயா கூட பேசிகிட்டு இருக்கப்போ அவர் சொன்னார், ஒரு நைட்டு இங்கே தங்குனீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நைட்டு படுக்கிறப்ப அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே படுத்திருந்தேன். படுக்கிறப்ப ஒரு ஒரு நிமிஷம் கனவு தான். அந்த கனவுல நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் நம்ம மனசில் இருக்கிற சஞ்சலங்கள்லாம் போகலையே, கடன் பிரச்சனை இருக்குது, நில பிரச்சனை இருக்குது, பொண்ணுக்கு கன்சீவாக இருக்கா, சுகப்பிரசவம் ஆகணும், இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தேன். ஐயா கனவுல வந்தார். வந்துட்டு பணம் எவ்வளோ தேவைப்படும்னு கேட்டார். நான் சொன்னேன் பன்னெண்டு கோடி தேவைப்படுது, இப்போதைக்கு ரெண்டு கோடி இருந்தால் கூட நாங்கள் மீண்டுருவோம் அப்படின்னு சொன்னேன். அவர் ஒன்றுமே பதில் சொல்லலை. அதனால் அந்த கனவுனுடைய அர்த்தம் என்ன ஏதுன்ட்டு கே.
உயர் உன்னத நிலை கொண்ட சபை நாடி சித்தனோடு அமர்ந்து உரையாடி அகத்தியனுடைய ஆசி பெற்று புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண வருவதற்குரிய நற் நாளிகை பொழுதுதனை குறித்த அத்தகைய வேளையில் தன்னுடைய பயண நிலைதனை தடை செய்து தான் ஆற்றிய தான் செய்து வைத்திருந்த பயண நிலை அத்தகைய நிலைதனை தடை செய்து சபைக்கு வரவேண்டும் என்ற அற்புதமான உயர் நிலைதனை முதல் நிலையாய் வைத்தமைக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அதுவே உயர் சபையை நாடி வந்து சரணடைகின்ற அற்புதமான நிலை என்றும் வாழ்த்தி மகிழ்கின்றோம். பிரபஞ்ச மகாசபையிலிருந்து ஞான நிலைகளை பறைசாற்றுகின்ற நிலையோடு அஞ்ஞான நிலைதனை உள்ளூர வைத்து அமர வேண்டும் எனில் அவரவர்களுடைய வினை நிலைகள் தீர வேண்டும். அவ்வினை நிலைகள் தீர்வதற்குரிய அற்புதமான ஆற்றலையும் பெற்ற சபை பிரபஞ்ச மகாசபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு தடை நிலைகள், இடர் இன்னல் நிலைகள் நீங்குவதற்குரிய அற்புதமான காட்சிகள் சித்தன் உரைத்தவாறு ஓர் இரவு இங்கு அமர்ந்த சயனகாலம் அதில் கண்ட ஒரு நிமிட காட்சி. அது ஒரு நிமிட காட்சியாக இருந்த பொழுதும் உன்னுடைய தேவைகள் வெகு விரைவிலே வெகு விரைவாக பூர்த்தி செய்யப்படுகின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
எங்கிருந்து தேடி வரும், எப்பொழுது தேடி வரும் என்கின்ற சூட்சமமெல்லாம் அறியாது அற்புதமாய் அக்குறைகள் நீங்கி அருள் நிலையாய் வளம் பெறுவதற்குரிய ஆசி வழங்கிய காட்சியே சிவமகா வாலை சித்த காட்சி என்ற அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். சபைதனை தொடர்பாக தொடர்ச்சியாக தொடர்புக்குள் வைத்து அவ்வப்பொழுது சஞ்சல நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சித்தனோடு உரையாடி ஏற்றம் கொண்டு நீர் உரைத்தாய், நேற்றுதான் சபை பற்றி அறிந்தோம் என்று உம்மை எமக்கு பூர்வ ஜென்ம நிலையிலிருந்து தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொரு மானிடனையும் ஜென்ம காலங்களில் இருந்து அவன் ஆற்றுகின்ற பணி கர்மவினை ஊழ்வினை பணிகளை நிச்சயமாய் கண்டவன் அகத்தியன் என்று உரைக்கின்றோம். யாம் அந்நிலைகளில் இருக்கக்கூடிய புண்ணிய நிலைகளை எல்லாம் எடுத்து தாரை வார்த்து பாவ நிலைகளோடு ஒப்பிட்டு எது உயர்கின்றதோ அதற்கேற்ற பரிசுதனை வழங்குகின்ற பிரபஞ்சத்திலிருந்து அகத்தியன் யாம் சிவத்தின் திருவடி சிவமகா வாலைச்சித்தனுடைய திருவடியிலிருந்து உன் கணவன் வேண்டி வணங்கி நிற்கின்ற கண் கலங்கி நிற்கின்ற இந்நிலை பிரபஞ்சத்திற்கு ஏதாவது புரிய வேண்டும் என்று ஆழ்நிலை அடிமனதில் உங்களது குறிக்கோளை வைத்துக்கொண்டு சபைக்கு நீர் உயர்கின்ற பொழுது சபை நாடி வந்து சபைக்கு ஒரு கைங்கரியம் ஆற்ற வேண்டும் என்னும் அற்புதமான சூட்சம ஆகமத்தினை உரைத்து சூட்சம ஆகமத்திற்குள் இருக்கும் அனுக்கிரக ஆசி நிலையையும் அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். அற்புதமாக வேல் பெற்று பெற்று சென்று இல்லமதில் வைத்து வணங்கி திருநீற்று சாம்பலை உம்மது சரீரத்தோடு இருக்குமாறு கலந்து கொண்டு பணியாற்றுகின்ற பொழுது அத்துணை பயண நிலைகளும் வெற்றிகரமாய் இடர் இன்னல் நிலைகள் தீரப்பெற்று சுபிட்சத்தோடு உம்முடைய வாரிசுகளும் வளம் பெறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.